Sudha Kongara இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவி மோகன் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகி வரும் புதிய படம் பராசக்தி தற்போது பெரும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. சமூக பின்னணியுடன் கூடிய கதைக்களத்தில் உருவாகும் இந்த படம் ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுதா கொங்கராவின் வித்தியாசமான இயக்கமும் முன்னணி நடிகர்களின் நடிப்பும் இப்படத்தின் முக்கிய பலமாக பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் ஆரம்பத்தில் நடிகர் சூர்யாதான் கதாநாயகனாக நடிக்க இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சில காரணங்களால் அவர் இந்த படத்திலிருந்து விலகிய நிலையில், அதன் பின்னர் சிவகார்த்திகேயனை வைத்து படமாக்க Sudha Kongara முடிவு செய்துள்ளார். இந்த மாற்றத்திற்குப் பிறகும் படத்தின் கதைக்களமும் தயாரிப்பும் எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பராசக்தி படம் தனது செம்மொழி என்ற கதையை திருடி உருவாக்கப்பட்டதாக இணை இயக்குனர் ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி படத்தின் வெளியீட்டுக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டார். இருப்பினும் கதை திருட்டு குறித்த புகாரை விரிவாக விசாரித்து ஜனவரி 2ஆம் தேதிக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் முடிவு படத்தின் எதிர்காலத்திற்கு முக்கியமானதாக அமையலாம் என திரையுலக வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.